சுரண்டுவதற்கு அவருடைய பணத்தை உங்களுடைய பினாமிகளை வைத்து அவுட்சோர்சிங் என்ற பெயரில் திருடுவதற்கு நீங்கள் அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல திருட்டு கூட்டு நடத்துறீங்களா? அவர்கள் யாரு? கிரீன்லேண்ட் யாரு? நீங்க உடக்கூடிய எல்லா அவுட்சோர்சிங் யாரு? அதிமுக காரனா? பிஜேபி காரனா? வேற யாரு? அத்தனை பேரும் உங்க ஆள் தானே, உங்க பினாமி தானே, உங்க மாப்பிள்ளை, உங்க மச்சான், உங்க மருமகன் தானே. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! 13 நாளா போராடுறான். என்ன கேட்டா உன்ன? கோடி கோடியா கொள்ளையடிக்கிற அமைச்சர்களுக்கு மாசம் 1 லட்சத்துக்கு மேல சம்பளம் கொடுக்கலாம். இது சமூகத்தை சுத்தம் செய்யக்கூடிய, சாலையை சுத்தம் செய்யக்கூடிய, நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனை மணிக்கு எழுந்திருப்போம் தெரியுமா? ஒரே ஒரு நாள் சேகர் பாபு அவங்க மாதிரி வேலை செய்ய சொல்லி பார்க்கலாம். அவர் பேசுறாரு. ஒரே ஒரு நாள் வேலை செய்ய பார்க்கலாம். காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கணும். பள்ளிக்கூடம் போற குழந்தைங்க, எல்கேஜி யூகேஜி போற குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு சோறாக்கி வச்சுட்டு சாப்பிடாம அங்கிருந்து பட்டினியோட காலையில 5:30 மணிக்கு 6 மணிக்கு கையெழுத்து போடணும். எத்தனை மணிக்கு வேலை முடியும்? 4 மணிக்கு 5 மணிக்கு முடியும். அதுல அமைச்சர் வந்துட்டாரு, ஆளுநர் வந்துட்டாரு, தொடப்பக்கட்டை வந்துச்சு, செருப்பு வந்துச்சு, அவர் ரோட்ல காலை நடக்க நிக்கணும். அவருக்கு எவ்வளவு சம்பளம்? நீங்க ஒண்ணும் ஒப்பம் கொடுக்க வேணாம். குறைந்தபட்ச கூலி ஒண்ணு இருக்குல்ல, சென்னை மாவட்டத்தில் கலெக்டரால் பிக்ஸ் பண்ணப்பட்ட குறைந்தபட்ச ஊதியத்தை குடுங்கன்னு கேட்டோம். உங்க ஒப்பாத்து சம்பாதிச்சா கேட்டோம். உதயநிதி கேட்டார்ல, ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை யார் கொடுக்கல கேட்கும் போது நிர்மலா சீதாராமன் பார்த்து நாங்க ஒண்ணு ஒப்பாத்த சம்பாதிச்சு கேட்கல, எங்களுக்கான ரைட்டை கொடுக்க கேட்டீங்களே, அதே ரைட்டுக்கு இருக்குல்ல, உடைக்கிறாங்க இல்லையா? உங்களை மாதிரி ஊரடிச்சு உடைய போடல, உங்களை மாதிரி கொள்ளையடிக்கல, உங்களை மாதிரி திருடல. இவர்களை இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துவதற்கு எது காரணம்? சாமானியம், அவன் வாய் இல்லாதவன்.
இந்த சமூகத்தில் புழு பூச்சிகளை போல் வாழக்கூடிய ஜீவன், அதனால இவர் என்ன வேணாலும் இருக்கலாம். மரியாதைக்குரிய சென்னை மாநகர ஆணையர் அருண்குமார் கேட்கிறார், இதே மாதிரி கோர்ட்டு ஒரு வசதியான ஒரு முதலாளி கிட்ட போய் கைது பண்ண சொன்னா அருண்குமார் போலீஸ் எல்லாம் சொக்கா கட்டிட்டு பேட்சை கட்டிட்டு யூனிஃபார்ம் கட்டிட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க மாரெல்லாம் பிடிச்சி ரசிக்குவீங்களா? எவ்வளவு ஐயாக்கத்தனம்! என்னையா இது? எங்க வாழ்றோம் நம்ம? நாகரிக உலகம் தானே. எந்த உலகத்துல அந்த வீடியோ பார்த்தா நான் ஒரு வேளை அங்க இருந்தேன்னா வெட்டணம் என்ன ஆயிடும்? தூக்கில போட்டீங்களா? போட்டுங்க. இதே மாதிரி அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு நடத்தினா போல சொன்னார்ல, ஒரு ஆளு தப்பு பண்ணா நடவடிக்கை. என்ன தப்பு பண்ணாங்க? உங்களுடைய அரசியல் சட்டம் தொழிலாளிகள் உரிமைக்காக போராடுவதற்கு வழி சொல்லியிருக்கா இல்லையா? உரிமைக்காக போராடக்கூடாதுன்னு எங்காவது அரசியல் சட்டம் தடுத்திருக்கா? ஜனநாயக உரிமை இருக்குல்ல. ஒரு தொழிலாளி நீங்க எவ்வளவு வேணாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, நாங்க மூடிக்கிட்டே இருக்கணுமா? கேள்வியே கேட்க கூடாதா? எங்களுக்கான உரிமை தானே கேட்டோம். எவ்வளவு சம்பளம்? நீங்க வேணா கேட்டு பாருங்க. கிரீன்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய, அவர்லேண்ட்ல வேலை செய்யக்கூடிய, அவுட் சோர்சிங் வேலை செய்யக்கூடிய எந்த தொழிலாளிக்குனா இஎஸ்ஐ பணத்தை கட்டிக்கிறாங்களா? அவனுங்க பிராவிடன்ட் பணத்தை கட்டிக்கிறாங்களா? அயோக்கிய ராஸ்கல் திருடனுங்க. யாரு கட்டிக்கிறாங்கன்னா இப்ப வேல்முருகன் ஒரு ஆள் வச்சு கான்ட்ராக்டர், அந்த அவர்லாண்டு சார்ந்த கிரீன்லாண்டு சார்ந்த இந்த வகைராக்கெல்லாம் என்கிட்ட 100 பேர் வேலை செய்யறாங்களா? அந்த 100 பேர் யார் எம்ப்ளாயோ அவனை கூப்பிட்டு அவன் பேரை போட்டு அவன் போட்டோ போட்டு ஐடி கார்டு கொடுத்து இஎஸ்ஐ கட்டல, அவன் பேரை போட்டு பிராவிடன் பண்ணி கட்டல. இவன் சொந்தக்காரன், இவன் பந்தம், இவன் அண்ணன், இவன் மாமன், இவன் மச்சான், இவன் பொண்ணு, இவன் மாப்பிள்ளை, இவன் வீட்டுல இருக்கிறவன், இடம் இருக்கிறவன், நாய் வைக்கிறவன், இவன் எல்லாரும் பேரையும் போட்டு இஎஸ்ஐ கட்டியிருக்கிறான், பிஎஃப் கட்டியிருக்கிறான். தாம்பரம் மாநகராட்சியில கேட்டா 26 கோடி ரூபாய் தொழிலாளிக்கு கட்ட வேண்டிய பிராவிடன் பணத்தை கட்டாம கான்ட்ராக்டர் தேடுறான். மாநகராட்சி ஆணையர் வாயில் ஐஸ் வச்சு சூப்பிட்டு இருக்கிறார்.
எவ்வளவு அயோக்கியத்தனம்! இப்ப ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி மதுராந்தகத்திலிருந்து அந்த தூய்மை பணியாளரை கொண்டு வராங்க. இப்ப ராயபுரத்தை எங்க வந்தாங்க? தொழிலாளிகள் போராடுறாங்க. வந்தவாசியிலிருந்து சென்னை நகரத்துல தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு சென்னை நகரத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினா அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செய்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை ஏற்றுக்கொள்கிறார் என்று முடிப்பதற்கு மாறாக இவர்களை இந்த ரோட்ல உட்கார வச்சுட்டு வந்தவாசியிலிருந்து, அரக்கோணத்திலிருந்து, மற்ற இடங்கள்ல இருந்து தொழிலாளிகளை நாய் மாதிரி டாடா ஏசில கூட்டு வந்து ராயபுரத்துல குப்பை இருக்கு. அப்படி கூட்டு வந்த வேண்டாம். மதுராந்தகத்திலிருந்து வரும்போது படாத கூட்டுவல்ல அப்செட் ஆகி கீழே விழுந்து 8 தொழிலாளி பாதிக்கப்படுறான். ஹாஸ்பிட்டல்ல போனா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டான். ரொம்ப சிவியரான இன்ஜுரி. இஎஸ்ஐ கொண்டு போய், சார் இவங்க தூய்மை பணியாளர், இஎஸ்ஐ இருக்குது, இவங்க பேரை சொன்னா இவங்க பேர்ல இஎஸ்ஐ கிடையாது. எவன் பேரா வருது, நாய் பேய் பேரா வருது. நான் கேட்கிறேன், நியாயமான அரசாங்கம்னா அந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணிருக்கணும்? நேர்மையான அரசாங்கம்னா அந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணிருக்கணும்? நான் கேட்கிறேன், சேகர் பாபு யாரு? உன் வேலை கோவில சுந்தரம் கொடுக்கிறது, கோவில பராமரிக்கிறது, அதுல வர பணத்தை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறது உன் வேலை. உள்ளாட்சிக்குள்ள தலையிட வேண்டிய வேலை கே வேலை. அவருதான் உள்ளாட்சிக்கான மந்திரி. நீ எதுக்கு வர? அவர் என்ன பேச்சு பேசுறாரு? நீ யாரு? நீ ஏன் கேட்கிற? பத்திரிகை கேட்க வேற ரோந்து பொண்ணு கேட்பான். இவங்க ஏன் இங்க போராடுறாங்க? இங்க போராடாம என்னன்னா சேலம் மாநகரத்துல போராடுவான், இல்ல கேரளா மாநகரத்துல போராடுவானா? சென்னை மாநகரத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளி சென்னை மாநகரத்துல போராடாம வேற எங்க போராடுவான்? ஏதோ இவங்கதான் எல்லாம் புத்தகம் எடுத்த மாதிரி யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா எல்லாருக்கையும் இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அது கேள்வியே கேட்க கூடாது. எவ்வளவு பெரிய நியாயம்? அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனா இல்ல, அதுக்கப்புறம் போய் கேட்டா அந்த மாநகராட்சி ஆணையர் என்ன சொல்றாரு? எங்களுக்கே தெரியாம நடந்துச்சு சார்.